அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வந்தாலும் இன்றைக்கு ஆடி மாதம் என்ற பொழுது இந்த அற்புதமான பதிகத்தை பற்றி நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். இந்த பதிகத்தில் அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இதை தொடர்ந்து ஓதி வருகின்ற பொழுது பெருமையும் புகழும் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அப்படி பெருமையும் புகழும் கிடைத்தவர்களை நிறைய தேவர்களை பற்றியும் இறைவன்களை பற்றியும் பட்டியலிடுகிறார். அன்னையினுடைய சக்தியை இரவலாக பெற்றவர்கள்தான் இவர்களெல்லாம், அன்னையினுடைய சக்தியால் தான் இதையெல்லாம் இவர்களெல்லாம் நடக்கிறது என்பதையும் இந்த பதிகத்தில் அவர் சொல்லுகிறார். எனவே இந்த பதிகத்தை பார்ப்போம். இப்படி இவர்களை போன்று நீங்களும் ஆக வேண்டும் என்று சொன்னால் அன்னையை தொழுதால் இதெல்லாம் நடக்கும் என்பதை இந்த பதிகத்தில் அவர் சொல்ல வருகின்ற கருத்தாகும். ஆதித்யன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தம் கோன் போதிர் பிரம்மன் புராரி முராரி புதிமுனி காதி புறும்படை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலார் போற்றுவர் தயலலையே என்றார். இப்படி எல்லோரும் வணங்கக்கூடியவள் அன்னை ஆதிபராச அபிராமி வல்லி அப்படின்னு சொல்ல வரார். என்ன சொல்லுகிறார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால், ஆதித்யன் அதிதியின் மகனாக பிறந்தவன் கதிரவன், அந்த சூரிய பகவானும், அம்புலி என்று சொல்லப்படுகின்ற நீரை போன்று குளிர்ச்சியை தரக்கூடிய நிலவு, இந்த நிலவும், அக்னி என்று சொல்லப்படுகிற அக்னி கடவுளாக இருக்கின்ற அக்னி தேவனும், குபேரன் செல்வத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குபேரனும், அமரர் கோன் என்று சொல்லப்படுகின்ற விண்ணவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரனும், பிரம்மன் தாமரை பூவில் பிறந்தவனாக போதி பிரம்மன் தாமரை பூவில் பிறந்தவன் வாழும் கூடிய பிரம்மனும், முராரி என்று சொல்லப்படுகின்ற திரிபுரங்களை அழித்த சிவபெருமானும், முராரி மூராசுரனை அழித்த திருமாலும், புதிய முனி என்று சொல்லப்படுகின்ற பொதிகை மலையில் வாழும் அகத்தியரும், காதி பொரும்படை கந்தன், கந்தனுக்கு வேல் கொடுத்த அந்த கருணை தாய் சக்தி, அந்த ஆறுமுகக் கடவுளும் அழிக்கும்படி படைக்களத்தில் ஒரு நல் வேலை நல்கியவள் அன்னை. இப்போ கணங்களின் தலைவனாக கணபதியும் விநாயகப் பெருமானும் காமதேவனும் காமன் மன்மதன் மன்மதன் தேவனையும் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலார். இவர்களெல்லாம் சாதித்தது இந்த பணிகளெல்லாம் செய்வதற்கான அன்னை உறுதுணையாக இருப்பது, இவர்களையெல்லாம் பெற்று இந்தந்த பணிகளை செய்ய வைத்தது எல்லாம் அன்னையினுடைய கருணையே. இவர்களெல்லாம் அன்னையை வணங்கிதான் இப்பதவிகளை இப்பேர்களையும் புகழ்களையும் பெற்றார்கள் என்பதை பதிவு செய்கிறார் என்று சொன்னால், நாமும் அன்னையை வணங்கிறால் இப்பேர் போன்ற ஒரு தெய்வங்களாக சக்தி மிகுந்த ஒரு சக்திகளாக சக்தி வாய்ந்த மனிதர்களாகவும் நீங்கள் மாறுவீர்கள் என்ற கருத்தை தான் இந்த பாடலில் அவர் முன்வைக்கிறார்கள். மேற்சொன்ன தேவர்கள் ஆதித்யன், நிலவு, அக்னி, குபேரன், இந்திரன், பிரம்மன், சிவன், திருமால், அகத்தியர், கந்தன், கணபதி, காமன் என்று சொல்லப்படுகின்ற மன்மதன் முதலானவர்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுளாக இந்த உலகத்தில் இருப்பதற்கு காரணம் அன்னையை போற்றி துதித்தனால் அன்னையினுடன் பெற்ற சக்திதான், அன்னையினுடைய அருள் தன்மைதான். இவர்கள் போற்றியதனால்தான் இப்பேற்பட்ட புகழையும் பேரையும் பெற்றார்கள் என்பதை இந்த பதிகத்தில் அவர் கூறுகிறார். அவர்களே போற்றி அந்த பேரையும் புகழும் பெறுகின்ற பொழுது நம்மால் அன்னையை முடிந்தளவுக்கு தொடர்ந்து அவருடைய நாமத்தையும் அவருடைய கருணையும் நாம் சிந்தித்து வந்தால் கண்டிப்பாக அளப்பரியா சக்தி நமக்கு கிடைக்கும். நம்முடைய துன்பமில்லாத வாழ்வுக்கு அவள் துணை நிற்பாள் என்று சொல்வதை இந்த கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.